ஊற வைக்கவா? போதுமா?
மீன் குழம்பு வந்து எப்படிங்க வைக்க? புளி கூட வச்சு வைக்கவா, குறைச்சி வச்சு வைக்கவா, எப்படி வைக்கன்னு சொல்லுங்களா? ஹாய், வணக்கம் வியூவர்ஸ். இந்த பிறந்தநாள் காணும் அனைவருக்கும் என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். மீன் குழம்பு வைக்க போகிறோம் பாருங்கள். கார்த்திகை வாழை மீன் குழம்பு. அதுக்கு தேவை கார்த்திகை வாழை மீன், அதுக்கு தேவையான புளி இதில் ஊற வைக்கிறேன். இப்போ குழம்ப கரைச்சிட்டேன். மீன் குழம்புக்கு மிளகாத்தூள் மூணு ஸ்பூன், இப்போ மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூன், மாங்காய், கடுகு, வெந்தயம், ஜீரகம், பெருஞ்சீரகம். இதுக்கு ரெண்டு பெரிய வெங்காயம் நைஸாக வெட்டி வச்சுருக்கேன். நைஸாக தக்காளி, ஒரு பச்சை மிளகாய். இப்போ தாளிக்கணும். அதுக்காட்டியும் உலக்கு வச்சிடுச்சு. அரிசியை களைஞ்சி போட்டு வரோம் அடுப்பு. இந்த குழம்புக்கு வந்து நல்லெண்ணெய் தான் தேவை. மீன் குழம்பு வச்சாலே நல்லெண்ணெய் தான் ஊற்றிக்கணும். தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டு இப்போ இந்த கடுகு, வெந்தயம், சீரகம் இதெல்லாம் போடணும். இதில் பூண்டு பல் இருந்தால் கொஞ்சம் நசுக்கி போட்டுக்கிட்டோம்னா செரிமானம் ஆகும். இப்போ இந்த வெங்காயத்தை இதில் போட்டு வதக்கணும். நல்லா சிவப்பு வெங்காயம் சிவப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
இந்த மீன் குழம்புல கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். என்கிட்ட இல்லாதனால போடலை, நீங்கள் போட்டுக்கோங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி சவரணும். வெங்காயம் இன்னும் நல்லா சவரணும். இப்போ அரிஞ்சு வச்ச நைஸான தக்காளியை அதில் போடணும். இப்போ நல்லா தக்காளி வதங்கினோன்னே கரைச்சி வச்ச குழம்பு இதில் ஊற்றணும். இப்போ ஊற்றணும். மூடி போட்டுருவோம், கொதிக்கட்டும் நல்லா குழம்பு. குழம்பு கொதிக்குது. மீனை போடணும்.
அதோட இந்த மாங்காயும் போட்டு நல்லா குழம்பு கொதிக்கும். இப்போ சோறு வடிச்ச ஊற்றியாச்சு. சுட சுட சோறு. இப்போ நல்லா மீன் குழம்பு நல்லா கொதிக்கட்டும். மீன் மாங்காய்லாம் குழம்பு நல்லா கொதிச்சிச்சு. மாங்காய் வந்துட்டு மீன் வெந்துடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. மீன் குழம்பு ரெடி. சுட சுட சாதம் ரெடி. கார்த்திகை மீன் குழம்பு ரெடி. மாங்காய் போட்டு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.